நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Namasivayam jothitam. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதி. ஸோ ஒரு ஜாதகத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னா அது லக்கணம், லக்னாதிபதி தான். லக்னாதிபதி தான் ரொம்ப ரொம்ப ஜாதகத்தை முக்கியம். ஸோ லக்னாதிபதி எந்த அளவுக்கு வலிமை பெறுகிறாரோ அதை பொறுத்து தான் உங்கள் ஜாதகத்தின் இயக்கம். ஸோ லக்னாதிபதி திரிகோணம் அமைப்புன்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதில் இருப்பது யோகம். இப்போ லக்னாதிபதி திரிகோண ஸ்தானங்கள்ல அமர்ந்திருப்பது யோகம், அல்லது கேந்திரங்களில் இருப்பது யோகம். இதுல ரொம்ப முக்கியம், லக்னாதிபதி கெட்டு போயிடக்கூடாது. லக்னாதிபதி பலம் பெறணும். ஒன்று ஐந்து ஒன்பதில் இருக்கலாம், அல்லது ஆட்சி பெற்ற வீடுகளில் இருக்கலாம், அல்லது தன்னுடைய அதிநட்பு கிரகத்துடன் சேர்க்கையில் இருக்கலாம், அல்லது குருவினுடைய பார்வையில் இருக்கலாம். ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண வீட்டில் இருப்பது பலம், இல்லை குருவுடைய பார்வையில் இருக்கிறது பலம். ஸோ நீச்சமாகி போவதோ அஸ்தங்கம் அடைவதோ அல்லது ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவதோ லக்கணம் தன் பலத்தை இழக்கிறது. லக்னாதிபதி தன்னுடைய பலத்தை இழக்கிறார். இப்ப லக்னாதிபதி நீச்சம் பெற்றுட்டு அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் தவறாக தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம், அந்த ஜாதகத்தில் எது வலிமை அடைந்துள்ளதோ, இப்ப எந்த கிரகம் ஜாதகத்தில் வலிமை அடைந்துள்ளதோ அந்த கிரக காரகத்துவ உறவுகளுடைய பேச்சை கேட்ட சிறப்பா இருக்கும். அது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மாதிரியான ஒரு லக்னாதிபதி பலம் இருக்கும் பொழுது தன்னுடைய தாய் தந்தை பேச்சை கேட்பது சிறப்பு. இப்ப தான் எடுக்கும் முடிவுகள் தவறாகத்தான் இருக்கும். சரி, லக்னாதிபதி எட்டுக்கு போயிட்டார். அப்போ அடிக்கடி ஏதேனும் ஒரு பிரச்சனையை ஜாதகர் சந்திப்பார். அந்த பிரச்சனையை அவரே ஏற்படுத்திக்கவும் செய்வார். எட்டாம் இடத்துக்கு போனா பிரச்சனையை ஜாதகர் தேடி போறார், அது ரொம்ப முக்கியம். அப்போ எட்டாம் இடத்துக்கு போயிட்டார்னு வருத்தப்படுறதை காட்டிலும் அவர் இருக்கிற ஊரை விட்டு வெளியில போயிட்டா சிறப்பா இருக்கும். ஸோ அவர் இப்போ ஒரு வீ ஊர்ல அவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த ஊர்ல இருந்து வேறொரு ஊருக்கு இடம் பெயர்ந்துட்டார்னா அந்த எட்டாம் இடம் இயங்கும் பொழுது வேறு பிரச்சனைகள் எதுவும் வராமல் ஜாதகர் தப்பித்துக் கொள்வார். அதனால எட்டாம் இடம் இயங்கும் பொழுது வெளியூர் பயணம், வெளியூர் போறது, வேலைக்காக போறது, எதுக்காகவாவது வெளியில போயிடுறது சிறப்பு.
ஏன்னா இது நாலாம் இடத்திற்கு திரிகோணம். அப்ப போயிட்டு சிறப்பை அடைய முடியுமா? கட்டாய சிறப்பை அடைய முடியும். அதனால ஜாதக கிரகங்கள் எவ்வளவு வலிமையா இருந்தாலும் லக்னாதிபதி வலிமை இல்லை என்றால் ஜாதகர் எந்த விதமான யோகத்தையும் அடைய முடிவதில்லை. அதனால என்ன பண்ணணும்? லக்னாதிபதி தான் பலம் பெறணும். ஸோ லக்னாதிபதி பலம் இல்லை, கொஞ்சம் பலம் இழந்த சூழலில் இருக்கிறார் அப்படின்னா அப்போ நடக்கக்கூடிய திசாநாதன் புத்திநாதனை வைத்து அவருடைய பயணம் இருந்தா நல்லா இருக்கும். ஸோ லக்னாதிபதி பலம் இல்லாம எதையும் செய்துவிட முடியாது. அதனால லக்கணம் பலம் பெற வேண்டும். லக்னாதிபதி பலம் இல்லை, இப்ப லக்கணத்தை குரு பார்க்கிறார், லக்னாதிபதி கெட்டு லக்கணத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா அவர் வெளியூர் போனால் பழச்சுக்குவார், நல்லா இருப்பார், சிறப்பா இருப்பார். காரணம், லக்னாதிபதி கெட்டு லக்கணம் குரு பார்வையில் இருக்கும் பொழுது ஏதேனும் ஒரு வகையில் அவர் நல்ல சுப விஷயங்களை அனுபவிக்கிறார். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப லக்னாதிபதி கெட்டுட்டார்னா ஜாதகத்துல வலிமை குறைஞ்சிருது அப்படின்னு அர்த்தம். சரி, லக்னாதிபதி கெட்டார், ஓகே. ராசியாதிபதி பலம் பெற்றால் கூட வாழ்க்கையில் ஜெயிச்சிருவார். ஸோ இன்னொரு சான்ஸ். ஸோ லக்கணம் கெட்டுருச்சு, லக்னாதிபதி கெட்டுட்டாலுமே ராசி ராசி அதிபதிகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகர் நல்ல யோக பலன்களை அடைகிறார். அதற்கான திசாபுத்திகள் வரணும். ரொம்ப முக்கியம் திசாபுத்தி தான். இப்ப வெறும் பலம் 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 சொல்றதை காட்டில அந்த திசைகளே வரல அப்படின்னா அது பிரயோஜனமே இல்லை. சரிங்களா? சுக்கிரன் திசை இருபது வருஷம், குரு திசை பதினாறு வருஷம். சரி, லக்கணத்துக்கு யோகத்தை செய்யக்கூடியவராக இருந்தாலும் அந்த திசைகள் நமக்கு வரணும். இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த திசைகள் வரும் பொழுதுதான் நம்ம அடுத்தடுத்த விஷயத்துக்குள்ள ஜெயிச்சுக்கிட்டே போக போறோம். ஸோ அந்த திசைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். திசாநாதன் சாரநாதன். திசாநாதன் தன் சாரம் பெற்ற சாரநாதன் வழியே தன் தசைகளை இயக்கிறார். இது ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு திசை, இப்ப எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். லக்னாதிபதி எட்டாம் அதிபதியுடைய சாரத்தில் நின்றார். அப்ப என்ன ஆகும்? பிரச்சனைகள் உண்டு. இப்ப லக்னாதிபதியே திசை நடத்தும் போது எட்டாம் இடம் சேர்ந்து இயங்கும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டம். கவனமா இருக்கணும். எதை செஞ்சாலும் யோசிச்சு செய்யணும், கவனமாக இருக்க வேண்டும். எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் வெளியில ஓடிடுறது சிறப்பு. ஆறாம் இடம் நோய், பம்பு, வழக்கு, பிரச்சனைகள், கடன். எட்டாம் இடம் நோய் நொடி. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம், தேவையில்லாத விரையோ தேவையில்லாத பிரச்சனை இதுக்குள்ளதா. இந்த மூணுமே மறைந்த பாவகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு. அப்ப இந்த இடத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் சரி, இந்த லக்னாதிபதி அங்க போய் திசை நடத்தினாலும் சரி, கவனமா இருக்கும். ஸோ லக்னாதிபதியினுடைய சாரம் கூட ஆறு எட்டு பன்னிரெண்டுடைய சாரம் பெற்று நடக்கும் பொழுது ஜாதகர் நற்பலன்களை அடைவதில்லை.
அப்ப எதுலேயுமே என்ன வேணும்? பொறுமை, நிதானம் கண்டிப்பாக வேணும். எட்டாம் அதிபதி லக்னாதிபதி இணைந்து தசாபுத்திகள் வரும் பொழுதும் தனக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை அந்த திசாபுத்திகள் கொடுக்கிறது. அப்ப அந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கணும்? ரொம்ப அமைதியா இருக்கணும். தியானம், மெடிடேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அமைதியா, பொறுமையா எந்த விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு செய்யணும். அது நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். சரிங்களா? அதனால லக்னாதிபதி பலத்தை வைத்தே ஒருவர் ஜாதகர் அடையும் பலன். எவ்வளவு பெரிய யோகமான திசை வந்தாலும் லக்னாதிபதி பலமா இருந்தால் அது அப்படியே அவர் போய் சேரும். அப்போ அடுத்தடுத்த விஷயத்துல அவர் சக்சஸ் பண்ணிட்டே வந்துடுவார். சரிங்களா? நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். நமச்சிவாய வாழ்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்காக பதிலளிக்க நான் தயாராக உள்ளேன். அனைவரும் அனைத்து செல்வங்களுடன் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நன்றி.